ஏமாற்றாதே, ஏமாறாதே. ஒரு ஊரில் ஒரு சிறுவன் ஒருவன் பிறரை ஏமாற்றி மகிழ்ச்சி அடைவதை வாடிக்கையாக கொண்டிருந்தான். ஒரு நாள் தெருவில் பூனை வந்தது. ஐயோ, புலி வந்து விட்டது, புலி வந்து விட்டது என்று சொல்லி ஊரே பயந்து நடுங்கச் செய்தான். எல்லோருமே வீட்டில் முடங்கி இருந்தார்கள். ஊர் மக்கள் கடைசியில் விசாரித்து பார்த்தால் அது வதந்தி என்று தெரிய வந்தது. ஊர் மக்கள் இந்த சிறுவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தனர். ஒரு நாள் இரவு சிறுவன் அவன் இல்லத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரு கயிற்றை அவன் கால்களிலே சுற்றி கட்டி மீதி கயிற்றை அவன் உடலிலே போட்டனர். பின்பு அவன் வீட்டின் வெளியே வந்து ஐயோ மலைபாம்பு, மலைபாம்பு என்று கத்தினர். சிறுவன் படுக்கையிலிருந்து எழும்ப நினைத்த போது அவனால் எழும்ப முடியவில்லை. தன்னை மலைபாம்பு சுற்றி இருக்கிறது என்று நினைத்து காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்தி கதறினான், கூச்சலிட்டான். அவன் இதயம் படபடத்தது, அலறி துடித்தான். வீட்டில் இருந்தவர்கள் அந்த அறையின் விளக்கை பொருத்தினர். தன்னை சுற்றி உள்ளது கயிறு என்று பார்த்தபோது அந்த சிறுவன் தான் ஏமாற்றப்பட்டதை நினைத்து வருந்தினான். இனி பிறரை ஏமாற்ற மாட்டேன் என்று தீர்மானம் செய்தான். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கண்டையில் கிட்ட போனான். அவன் இவனை தடவி பார்த்து, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு அவருடைய தகப்பனாருக்கு கண் தெரியாத போது தன்னை ஏசா போல காண்பித்து ஏமாற்றுகிறார். ஏசாவின் ஆசீர்வாதத்தை தந்திரமாய் தன் தகப்பனிடமிருந்து பெற்றுக் கொள்கின்றார். கண் தெரியாமல் இருந்த தகப்பன் ஈசாக்கை ஏமாற்றிய யாக்கோபை யாக்கோபின் பிள்ளைகள் யாக்கோபிற்கு கண்கள் தெரியும் போது யோசேப்பு துஷ்ட மிருகத்தால் கொல்லப்பட்டார் என்று ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் நனைக்கப்பட்ட யோசேப்பின் வஸ்திரத்தை காட்டி ஏமாற்றினர். ஏசாவை போல காட்ட ஆட்டுக்குட்டியின் ரோமத்தை தன்மேல் யாக்கோபு போர்த்தி தன் தகப்பனை ஏமாற்றினார். அதே விதமாய் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை காட்டி யாக்கோபின் பிள்ளைகள் தகப்பனாகிய யாக்கோபை ஏமாற்றினர். பிறரை நாம் ஏமாற்றும் போது நாமும் பிறரால் ஏமாற்றப்படுவோம் அல்லவா? எனவே நாம் பிறரை ஏமாற்றாமலும் நாமும் ஏமாறாமலும் இருக்க ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வல்ல கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆமென்.